அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எதிரான கடினமான சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதிருங்கள். அவைகளெல்லாம் தேவன் உங்களை உயர்த்துவதற்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நல்ல பாதைகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. ஆம் பிரியமானவர்களே, மிகவும் அதிகமாய் நமக்கு கொடுக்க எப்பொழுதும் ஆண்டவர் வாஞ்சையுள்ளவராய் இருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நாம் நினைக்கிறதற்கும் அதிகமாகவே நமக்கு அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பல நேரங்களில் நம்முடைய எதிர்பார்ப்பு நிறைவேறினால் நமக்கு சந்தோஷம் என்று நாம் உள்ளத்துக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிறோம். உண்மையாகவே நாம் எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமாக நமக்கு செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய குணாதிசயங்கள் மாத்திரம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்து விட்டால் போதும், நம்முடைய மன விருப்பத்தை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அவர் நமக்கு அதிகமாய் செய்வார். அநேக நேரங்களிலே நம்முடைய எதிர்பார்ப்பு கொஞ்சமாகத்தான் இருக்கும், அற்பமாக இருக்கும். நாம் வேண்டிக் கொள்ளுகிறது கூட ஆண்டவர் நினைத்து வைத்திருக்க காரியங்களில் ஒரு பகுதி தான் இருக்கும். ஆனால் ஆண்டவரோ நாம் நினையாததும் எதிர்பாராததையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதில் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். இளையகுமாரன் தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வருகிறான். ஒரு காலத்தில் அவன் தகப்பன் வீட்டில்தான் இருந்தான். ஆனால் தகப்பனை விட்டு தூரம் போய் பாவ செயல்களினாலே எல்லாவற்றையும் இழந்து பிற்பாடு மனம் திரும்பி தகப்பனிடத்தில் வரும்பொழுது அவன் என்ன எதிர்பார்ப்போடு வந்தான்? அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனாக வந்தால் போதும் என்று நினைத்தான். ஆனால் அவன் மனம் திரும்பினது நிமித்தம் அவன் தகப்பன் அவன் கேளாத மேன்மையான ஸ்தானத்தை அவனுக்கு கொடுத்தார். ஆம், உயர்ந்த வஸ்திரம், பாதரட்சை, மோதிரம், கொழுத்த கன்று என்று சொல்லி அவன் எதிர்பார்த்திராத காரியங்களை அவனுக்கு கொடுத்து அவனை உயர்த்தினார். இதை போலத்தான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் மனம் திரும்பினவர்களாய் அவர் அண்டை நாம் கடந்து வரும் பொழுது நாம் எதிர்பார்த்ததை விட, கேட்டுக்கொண்டதை விட, ஜெபித்ததை விட, விரும்பினதை விட மிகவும் அதிகமாய் அவர் நமக்கு கொடுக்க அவர் போதுமானவராகவும் உண்மை உள்ளவராகவும் விரும்புகிறவராகவும் இருக்கிறார். ஒரு சிறிய பெண்ணை அந்த குழந்தையினுடைய தகப்பனார் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு அழைத்து கொண்டு போனார். திரும்பி வரும் பொழுது அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் முதலாளி ஒரு சாக்லேட் டப்பாவை எடுத்து, உனக்கு வேண்டிய சாக்லேட்டை இதிலிருந்து எடுத்துக்கொள் என்று சொன்ன பொழுது அந்த சிறு பெண், இல்லை அங்கிள், நீங்களே கொடுங்கள் என்று சொன்னார். சில முறை வற்புறுத்தின பிற்பாடும் கூட நீங்களே எடுத்து கொடுங்கள் என்று அந்த சிறு பெண் கேட்ட பொழுது அந்த சாக்லேட் டப்பாவுக்குள்ளே கைவிட்டு அநேக சாக்லேட்டுகளை எடுத்து அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓனர் அந்த பெண் பிள்ளைக்கு எடுத்து கொடுத்தார். திரும்பி செல்லும் பொழுது அந்த தகப்பன் இப்படி கேட்டாராம், ஏன் அவர் எடுத்துக்கொள்ள சொன்ன பொழுது நீ எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்ட பொழுது அந்த சிறு பெண் சொன்னாலாம், நான் எடுத்தால் கொஞ்சமாகத்தான் எடுக்க முடியும், ஆனால் அவர் கொடுத்தால் அவர் கை பெரிய கை அல்லவா, அதிகமாக எனக்கு கொடுப்பார். இப்பொழுது பாருங்கள் எனக்கு எவ்வளவு சாக்லேட்டுகள் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி மகிழ்ந்தாளாம். அதை போலத்தான் நாம் கேட்பதும் நாம் விரும்புவதும் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ஆண்டவர் கொடுக்கும்போது அது ஆசீர்வாதமாய் அதிகமாக இருக்கும். ஆகினால் பிரியமானவர்களே, உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் நினைக்கிறதை விட வேண்டிக் கொள்ளுகிறதை விட எங்களுக்கு அதிகமாக கொடுக்கிற தேவன், உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் எதிர்பார்ப்புகளை காட்டிலும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகள் மேன்மையானவைகள் என்பதை அறிந்து கொண்டு உமக்குள்ளே நாங்கள் பலப்பட்டு எப்பொழுதும் உமக்கு பிரியமானவைகளை மாத்திரம் நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்ப்பதை விட தேவன் உங்களுக்கு மிகவும் அதிகமாய் கொடுப்பார். ஆமேன்.